لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وعد الله لا يخلف الله وعده ولكن أكثر الناس لا يعلمون. يعلمون ظاهرا من الحياة الدنيا وهم عن الآخرة هم غافلون. صدق الله العظيم. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எங்களுடைய தாருல் உலூம் யூசுபிய்யா அரபிக் கல்லூரியினுடைய தகுதி வாய்ந்த முதீர் தாமத் பரக்காத்துக்கும் ஹஸ்ரத் அவர்களே, மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய பல மதரசாக்களுடைய முதல்வர்கள், பேராசிரியர் பெருந்தகைகள், பல பள்ளி வாசல்களுடைய இமாம்கள், எங்களுடைய மதரசாவினுடைய நிர்வாக கமிட்டியின் தலைவர், செயலாளர் மற்றும் பொருளாளர் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் அத்தனை பேருக்குமாக இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஜமாத்தார்கள், மாணவர்களுடைய உறவினர்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தன்னுடைய பொருத்தத்தையும் ரஹ்மத்தையும் நிறைவான ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் வழங்கியருள்வானாக. நமக்கு முன்னால் இப்பொழுது மிஷ்காத்தினுடைய ஹதீசுகளை மன்னனமாக ஓதி காட்டினார். அவர் ஓதுகிற பொழுது இப்படி ஒரு சாதனையை புரிவார் என்று நினைத்து பார்த்திருக்க மாட்டோம். அல்லாஹ் அவருக்கு தௌஃபீக் செய்யட்டும், மேலும் உதவி செய்யட்டும். தங்களுடைய இந்த அரிய திறமையை மேலும் மேலும் வெளிக்கொணர்ந்து இந்த காலத்திலே ஹதீஸ் கிதாபை மனப்பாடம் செய்வது என்பது அவ்வளவு சாதாரண காரியம் அல்ல. குர்ஆனை மனப்பாடம் செய்வது இன்று கஷ்டமாகி போய்க் கொண்டிருக்கிற நிலை. அது லேசானது, ஆனால் பல கவனச்சிதைவும் காரணமாக அது சிரமமாகி போய்விடுகிறது. அப்படிப்பட்ட ஒரு கால சூழலிலே ஹதீஸ் கிதாபுகளை மனனமாக்குவது என்பது ஒரு பெரிய வரவேற்பிற்குரிய, பாராட்டுக்குரிய. அல்லாஹ் தன்னுடைய நிறைவான ரஹ்மத்தையும் உதவியையும் அவருக்கு செய்திருவானாக. நம்முடைய தாருல் உலூம் யூசுபியாவிலே ஆரம்பத்திலிருந்தே இந்த மதரசாவிலே நீண்ட காலமாக முதல்வராக இருந்து அல்லாமா கீரனூரி ரஹிமஹுல்லாஹ் நபரல்லாஹு மர்கதஹு அவர்கள் உருவாக்கிய இந்த மதரசா, ஹஜரத் அவர்கள் சொன்னதை கொண்டு எங்களுடைய மாணவர்கள் எங்களை விட திறமையானவர்கள் என்பதை ஆரம்பம் முதற்கொண்டு தங்களுக்குள்ளே சொல்ல மாட்டார்கள், தங்களுடைய மாணவர்களுக்கு மத்தியில் மட்டும் சொல்ல மாட்டார்கள், எல்லா மக்களிடத்திலும் சொல்லி காட்டுவார்கள், எங்களுடைய மாணவர்கள் எங்களை விட சிறந்தவர்கள், தகுதியானவர்கள், திறமை மிக்கவர்கள் என்று. அதில் தான் அவர்கள் பெருமை கொண்டார்கள். மதரசாவிலே பல மதரசாக்களில் மன்றங்கள் உண்டு, மாணவர் மன்றம் என்று. ஆனால் நீண்டதொரு காலமாக நம்முடைய மதரசாவிலே அப்படி ஒரு மன்றம் இருக்கவில்லை. மன்றம் என்று சொன்னால் வாரத்திற்கு ஒரு முறை மாணவர்கள் பயான் செய்வார்கள், பேச்சுக்கான பயிற்சி, பேச்சு பயிற்சி அது. அப்படி ஒரு மன்றத்தின் மூலமாக மாணவர்கள் பேச பயின்று மக்களுக்கு முன்னால் சென்று உரையாற்ற வேண்டும், சொற்பொழிவு நிகழ்த்த வேண்டும், பயான் செய்ய வேண்டும், மக்களுக்கு உபதேசிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பயிற்சி. ஆனால் நீண்ட காலமாக அது நம்முடைய மதரசாவில் இல்லாமல் இருந்தது. அநேகமாக அடியே நான்காவது கும்ரா ஓதும் பொழுது அல்லது மூன்றாவது கும்ரா ஓதும் போதுதான் அப்படி ஒன்றை ஆரம்பித்தார்கள் இந்த மதரசாவில். அதற்கு முன்னரும் இங்கு ஓதி சென்றவர்கள் ஒரு பெரிய பேச்சாளர்களாக இருக்கிறார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இங்கே பட்டமளிப்பு பேருரை நடத்த வந்திருக்கிற ஷரீப் ஹஸ்ரத் அவர்கள் அதற்கு முந்தி ஓதியவர்கள் தான். மன்றங்கள் எல்லாம் இல்லாத காலத்தில் ஓதியவர்கள். அதுவெல்லாம் இல்லாமலும் கூட இங்கிருந்து நிறைவான சிறந்த பேச்சாளர்கள் வெளியாக இருக்கிறார்கள். அவர்கள் மன்றம் என்கிற ஒரு பெயரில் ஆரம்பிக்கவில்லை. ஹஸ்ரத் அவர்கள் மஜ்லிசு தஹ்கீகாத் என்கிற பெயரில் ஒன்றை ஆரம்பித்தார்கள். மஜ்லிசு தஹ்கீகாத் என்று சொன்னால் விஷயங்களை, குர்ஆனை, சுன்னாவை, ஹதீஸை, மார்க்கத்தினுடைய செய்திகளை ஆய்வு செய்து ஆய்வுபூர்வமாக ஆதாரபூர்வமாக மக்களுக்கு முன்னால் எப்படி சமர்ப்பிக்க வேண்டும் என்பதற்கான பயிற்சியை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அதற்கு மாணவர் மன்றம் என்கிற பெயரை கூட வைக்கவில்லை. மஜ்லிசு தஹ்கீகாத் இன்று வரையிலும் நம்முடைய மதரசாவிலே அந்த பெயரில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. மஜ்லிசு தஹ்கீகாத் என்கிற பெயர். மாணவர்கள் தங்களுடைய ஆய்வுகளை சமர்ப்பிக்க வேண்டும், ஆய்வுபூர்வமான ஆதாரபூர்வமான செய்திகளை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி. அது மட்டுமல்ல, பல இடங்களில் அது மாணவர்களாக நடத்தி கொள்வார்கள். அதிலே உஸ்தாதுமார்கள் தொடர்பு பட மாட்டார்கள், சம்பந்தப்பட மாட்டார்கள். வருஷ ஆரம்பத்தில் இஃப்திதாஹனுடைய மஜ்லிஸிலும் இஃப்திதாமியுடைய மஜ்லிஸிலும் வருஷ கடைசியிலும் வருஷ ஆரம்பத்திலும் தான் மதரசாவுடைய உஸ்தாதுமார்கள் அதிலே கலந்து கொள்வார்கள். ஆனால் நம்முடைய மதரசாவிலே ஹஜ்ரத் அவர்கள் ஏற்படுத்தி வைத்த பழக்கம், ஒவ்வொரு மஜ்லிஸிலும் உஸ்தாதுமார்கள் இருப்பார்கள். எதற்காகவென்றால் கூச்சம் வரும், பயம் வரும், அந்த பயம் தெரிய வேண்டும், கூச்சம் தெரிய வேண்டும், பேசுப்பா நீ அப்படிம்பாங்க. ஹஜ்ரத் அவர்களை உட்கார்ந்து கொண்டு தங்களுடைய மாணவர்களை உற்சாகப்படுத்துவார்கள். அவர்கள் தங்களுக்கு முன்னாலேயே நாடறிந்த நாவலர் கீரனூர் என்று சொன்னால் தமிழகம் மட்டுமல்ல, முழு உலகத்தினுடைய பல நாடுகளிலும் அவர்கள் அறிமுகமானவர். ஆனால் தங்களுடைய மாணவர்களை தங்களுக்கு முன்னால் நிறுத்தி பேச வைத்தார்கள். ஏன்? அந்த அச்சம் தெரிய வேண்டும் என்பதற்காக. அதே நடைமுறைதான் இன்று வரையிலும் இருக்கிறது.
உஸ்தாதுமார்களுடைய பொறுப்பில் தான் அந்த மஜ்லிஸ் தஹ்கீகாத் நடக்கும். அதே போன்று இப்பொழுது மிஷ்காத்தை மனப்பாடம் செய்தார்கள். இதற்கு முன்னர் ஞாபகம் இருக்கிறது, நம்முடைய மதரசாவிலே யூசுஃபி சனது பெற்று சில ஆண்டு காலங்களாக இங்கே உஸ்தாதாக பணியாற்றிய மர்ஹூம் ஆகிவிட்ட மௌலானா மௌலவி அல் ஹாஃபிஸ் இஸ்மாயில் ஹஸ்ரத் யூசுஃபி அவர்கள் நம்முடைய ஷரீப் ஹஸ்ரத்தினுடைய வகுப்பிலே ஓதியவர்கள், எங்களுடைய கண்ணியம் வாய்ந்த உஸ்தாதும் கூட. அவர்களிடத்தில் ஹிதாயத்து நஹ்வு படித்திருக்கிறோம், அல்பியா படித்திருக்கிறோம். அவர்கள் தங்களுடைய மாணவர்களிடத்தில் ஹிதாயத்து நஹ்வை மனப்பாடம் செய்ய வைத்தார்கள். அல்லாஹ்வுடைய கபரை சுவர்க்க பூங்காவனமாக ஆக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய கபரை நூறால் நிரப்ப வேண்டும். இளம் வயதில் வஃபாத்தாகிவிட்டார்கள். ஆனால் அவர்களுடைய மாணவர்களின் மூலமாக நன்மை அவருடைய கபருக்கு அல்லாஹ் தஆலா கொண்டு போய் நிரப்பமாக கொண்டு போய் சேர்த்தருள வேண்டும். ஹிதாயத்து நஹ்வை மனப்பாடம் செய்ய வைத்தார்கள். சில மாணவர்கள் ஹிதாயத்து நஹ்வினுடைய கிதாபை மனப்பாடம் செய்தார்கள். அதற்காக பரிசும் கொடுத்தார்கள். திராயத்து நஹு, ஹிதாயத்து நஹ்வினுடைய விரிவுரை ஷரப், திராயத்து நஹு பரிசும் கொடுத்தார்கள். அப்படி இங்கே மாணவர்களை உற்சாகப்படுத்தி அன்றிலிருந்து தொடர்ந்து இன்று வரையிலும் அவர்களுக்கு உற்சாகம் ஊட்டக்கூடிய நல்லதொரு சேவையை செய்யக்கூடிய, அவர்கள் மக்களுக்கு முன்னால் எந்த அச்சமும் இன்றி சத்தியத்தை சொல்லக்கூடிய நல்ல திறனையும் அவர்களுக்கான திறமையையும் இந்த மதரசாவிலே ஆண்டாண்டு காலமாக இன்று வரையிலும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது. அல்லாஹு தஆலா அதை கபூல் செய்து வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களை, நான் இங்கே இரண்டு செய்திகளை சொல்லி நிறைவு செய்வேன். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், வஅதல்லாஹ் லா யுக்லிஃபுல்லாஹு வஅதா வலாக்கின்ன அக்ஸரன் நாஸி லா யஅலமூன். அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, அதற்கு அல்லாஹ் மாறு செய்ய மாட்டான். அல்லாஹ் தன்னுடைய வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டான். வலாக்கின்ன அக்ஸரன் நாஸி லா யஅலமூன். எனினும் மக்களில் அதிகமான பேர் அறிய மாட்டார்கள். அதை அல்லாஹ் சொன்னால் கண்டிப்பாக நடக்கும். அல்லாஹ்வுடைய வாக்குறுதி இருந்தால் கண்டிப்பாக அது கிடைக்கும். ஆனால் மக்களில் அதிகமானோர் அறிய மாட்டார்கள், தெரிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்களை பற்றி அல்லாஹ் அடுத்த வசனத்தில் சொல்லுவான், யஅலமூன ஸாஹிரம் மினல் ஹயாத்தித் துன்யா வஹும் அனில் ஆகிரத்தி ஹும் காஃபிலூன். அவர்கள் உலகத்தினுடைய வெளிப்படையான அந்த பூச்சுக்களை மட்டும்தான் தெரிந்திருப்பார்கள், வெளிப்படையான உலகத்தை மட்டும்தான் அறிந்திருப்பார்கள். வஹும் அனில் ஆகிரத்தி ஹும் காஃபிலூன். அவர்கள் மறுமையை விட்டும் பொடுபோக்காக இருப்பார்கள், அலட்சியமாக இருப்பார்கள். எந்த இல்ம் ஆகிரத்தை நினைவூட்டவில்லையோ அது அல்லாஹ்வுடைய வாக்குறுதியின் மீது நம்பிக்கை இல்லாத இல்ம். எதை வேண்டுமானாலும் படிக்கலாம், எதை வேண்டுமானாலும் தெரிந்து கொள்ளலாம், ஆனால் அது லாஹிரம் மினல் ஹயாத்தி துன்யாவாக இருக்கக்கூடாது. உலகத்தினுடைய யதார்த்தத்தை மட்டும் புரிந்து கொள்வதாக இருக்கக்கூடாது. அது அல்லாஹ்வரை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கலாம், டாக்டர் படிக்கலாம், உலகத்தில் எத்தனை துறைகள் இருக்கிறது அத்தனை படிக்கலாம், ஆனால் அது கொண்டு போய் சேர்க்க வேண்டும் ஆக்கிரத்தின் பக்கம். ஆக்கிரத்தை விட்டும் பொழுதுபோக்காக அக்கறையின்றி இருந்தால் அது அல்லாஹ்வுடைய வாக்குறுதியின் மீது நம்பிக்கை இல்லை என்று அர்த்தம். ஒருவர் ஒரு மரத்தை பார்க்கிறார். மரத்தை பார்க்கும் பொழுது பார்ப்பவர் எப்படிப்பட்டவரோ அது போன்று சிந்திப்பார். கடுமையான வெயில், அவர் இந்த மரத்தை எப்படி பார்ப்பார்? எனக்கு நிழல் தரக்கூடிய சிறந்த மரம் எது? நிழல் தரக்கூடியதாக அந்த மரத்தை பார்ப்பார் இல்லையா? அதே போன்று ஒரு ஆர்டிஸ்ட், ஓவியர் ஒரு மரத்தை பார்க்கிறார். அவர் எப்படி பார்ப்பார்? இந்த மரத்தை அழகாக வரைவதாக இருந்தால் எப்படி வரையலாம்? அவருடைய கண்ணோட்டம் அப்படி இருக்கும். அவருடைய பணியும் துறையும் அது. இந்த மரத்தை அழகாக வரைஞ்சணும், எப்படி வரையலாம் அப்படி யோசிப்பார். அதே போன்று ஒரு ஆசாரி, தச்சர், அவர் பார்த்தா எப்படி யோசிப்பார்? இதுல இருந்து எத்தனை ஜன்னல் செய்யலாம், எத்தனை நிலைகள் செய்யலாம், இந்த மரத்தின் மூலமாக வீட்டு உபயோகப் பொருட்களை எப்படி உருவாக்கலாம் என்பதை பற்றிய கண்ணோட்டம் அவரிடத்தில் இருக்கும். மரத்தை பார்த்து அந்த சிந்தனை தான் வரும். அதே போன்று ஒரு மருத்துவராக இருக்கிறார் என்று சொன்னால் இந்த மரத்திலிருந்து என்னென்ன மூலிகைகள் கிடைக்கும், என்னென்ன வியாதிக்கு நிவாரணம் கிடைக்கும் இந்த மரத்திலிருந்து என்று யோசிப்பார். தாவரவியல் விஞ்ஞானியாக இருந்தால் இதனுடைய அடிப்படை என்ன, இதனுடைய அஸ்திவாரம் என்ன, இதன் மூலமாக என்ன பயன் கிடைக்கும் என்றெல்லாம் யோசிப்பார். அதே போன்று சுற்றுச்சூழல் சார்ந்த அறிஞராக இருந்தால் இந்த மரத்தின் மூலமாக எவ்வாறு சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுகிறது என்று யோசிப்பார். இப்படி ஒவ்வொருவரும் அவர்களுடைய கண்ணோட்டத்திற்கு தகுந்தபடி அதை பார்ப்பார்கள். ஒரு மூமினாக, ஒரு முஸ்லீமாக ஒரு மரத்தை பார்க்கிறார் என்று சொன்னால் இதை அல்லாஹ்வுடைய வல்லமையாக பார்ப்பார். அல்லாஹ்வுடைய வல்லமையாக பார்ப்பார். ஒரு மரம் எழுந்திருந்து நிற்கிறது பூமியிலிருந்து, இது யாருடைய வல்லமை? அன்தும் அன்ஷஅத்தும் ஷஜரத்தஹா அம் நஹனுல் முன்ஷிஊன். நீங்கள் மரத்தை உருவாக்கினீர்களா அல்லது நாம் உருவாக்கினோமா? ஒரு மூமின் ஈமான் இருந்தால், இஸ்லாமிய சிந்தனை இருந்தால் அந்த இல்ம் அவரை அல்லாஹ்வின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கும். எல்லாம் சரி, மருத்துவர் பார்ப்பதும் சரி, ஓவியர் பார்ப்பதும் சரி, நிழல் தேவையுள்ளவர் பார்ப்பதும் சரி, விஞ்ஞானி பார்ப்பதும் சரி, ஆனால் அதனை சிந்தனை அல்லாஹ்வின் பக்கம் கொண்டு போய் சேர்த்தால் அது அவர்தான் உண்மையான இல்மை பெற்றவர். ஒரு மூமினுடைய சிந்தனை அப்படி இருக்கும். இஸ்கா பிமாயின் வாஹித் எல்லா மரங்களுக்கும் ஒரே தண்ணீர் தான் புகட்டப்படுகிறது. ஆனால் ருசியிலே நாம் வேறுபடுத்தி காட்டியிருக்கிறோம். மாம்பழமும் வாழைப்பழமும் இனிப்பாக இருந்தாலும் இரண்டும் ஒரே ருசி அல்ல. மாம்பழத்துக்கு ஒரு ருசி, வாழைப்பழத்துக்கு ஒரு ருசி, ஆரஞ்சு பழத்துக்கு ஒரு ருசி, இளநீருக்கு ஒரு ருசி. எப்படி வந்தது? இது அல்லாஹ் என்னுடைய ரப்பு உருவாக்கினான் என்கிற சிந்தனையை கொண்டு வந்தால் அது ஆக்கிரத்தின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கும். எனவே பட்டம் பெறுகிறவர்கள் மட்டுமல்ல, பெற்றவர்கள் மட்டுமல்ல, இங்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமானது எதை நாம் அறிகிறோமோ அதை அல்லாஹோடு இணைக்க வேண்டும். வெறும் வெளிப்பூச்சை மட்டும் அறிந்தால் அது அல்லாஹ்வுடைய வாக்குறுதியின் மீதான நம்பிக்கை இல்லை. அல்லாஹ்வுடைய வாக்குறுதியின் நம்பிக்கை கொண்டவர்கள் ஆக்கிரத்தை பற்றி யோசிப்பார்கள். இரண்டாவதாக, இந்த இல்ம் சிறந்ததாக நஃபா உள்ளதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அஸ்அலுக இல்மன் நாஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா. யா அல்லாஹ், பயன் தரக்கூடிய இல்மை கொடு, பயன் தராத இல்மை விட்டும் என்னை பாதுகாத்து. பாதுகாப்பு தேடினார்கள். ஷிர்கை விட்டும் பாதுகாப்பு தேடினார்கள், குஃப்ரை விட்டும் பாதுகாப்பு தேடினார்கள், பாவங்களை விட்டும் பாதுகாப்பு தேடினார்கள், பயன் தராத இல்மை விட்டும் பாதுகாப்பு தேடினார்கள். அதுவும் அவ்வளவு பெரிய ஆபத்து. குஃப்ரு எவ்வளவு பெரிய ஆபத்தோ அதே போன்று பயன் தராத இல்மும் பெரிய ஆபத்து. பயன் தரக்கூடிய இல்மு என்று சொன்னால் அந்த இல்மின் மூலமாக நம்மிடத்திலே அமல் ஏற்பட வேண்டும். அந்த இல்மை கொண்டு அதனுடைய ஹக்கை நிறைவேற்ற வேண்டும். அது எங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வேண்டும். அதை பற்றி நம்ப வேண்டும். அதை மக்களிடத்திலே போய் சொல்ல வேண்டும். உலகம் முழுக்க அந்த இல்மை பரப்ப வேண்டும். இது அந்த இல்மு பயன் தருகிறது என்பதற்கான அர்த்தம். அஹ்மது இப்னு சயீத் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுவார்கள், எங்களுக்கு அலி இப்னுல் மதீனி ரஹிமஹுல்லா ஒரு தடவை பயான் செஞ்சாங்க. அலி இப்னுல் மதீனி இமாம் புகாரி ரஹிமஹுல்லாவுடைய உஸ்தாத். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு உஸ்தாத். இமாம் புகாரிட்டு ஒரு தடவை கேட்டாங்களா, ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, மா தஷ்தஹின்னு கேட்டாங்க. நீங்க என்ன ஆசைப்படுறீங்க, உங்களுக்கு என்ன விருப்பம்னு கேட்டாங்க. இமாம் புகாரி இடத்துல உங்களுக்கு என்ன விருப்பம் என்று கேட்கும் பொழுது அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் விரும்புறதெல்லாம் என்னவென்றால், அலி இப்னுல் மதீனி ஹய்யுன் வ உஜாலிசுஹு. இப்பொழுது என்னுடைய ஆசிரிய பெருந்தகை அலி இப்னுல் மதீனி ஹயாத்தாக இருந்திருக்க வேண்டுமே, நான் அவருடைய சபையிலே இல்மை படிப்பேன் என்று சொன்னார்கள். இல்மை படிப்பது முடிந்து போவதல்ல, அவர்கள் மரணித்த பிறகும் ஆசைப்பட்டார்கள் அவர்களுடைய சபையிலே நான் இருக்க வேண்டுமே என்று. இன்னைக்கு எப்போ ஓதி முடிச்சுட்டு வெளியே போவோம் அப்படிங்கிற சிந்தனை அதிகமாகி கொண்டிருக்குது. வெளியே போனாதான் இல்மை படிக்கக்கூடிய, சொல்லிக் கொடுக்கக்கூடிய அல்ல, படிக்கக்கூடிய உண்மையான காலம் ஆரம்பமாகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இமாம் புகாரி அப்படி சொன்னார்கள். அந்த அலி இப்னுல் மதீனி ரஹிமஹுல்லா ஒரு தடவை பயான் செஞ்சு கொண்டிருந்தாங்க. அதை ஒரு பெரிய நீண்ட சரித்திரத்தை சொன்னாங்க. நாம பல தடவை கேள்விப்பட்டிருக்கலாம். 3 பேர் குகைக்குள்ளே அடைபட்டு விட்டார்கள். குகைக்குள்ளே சென்ற பிறகு பாறை வந்து விழுந்து அடைத்து விட்டது. இப்பொழுது குகையிலிருந்து வெளியே வருவதற்கு வழி தெரியவில்லை. 3 பேரும் 3 துவா செஞ்சாங்க. அந்த துவாவின் பொருட்டால் அந்த குகையிலிருந்து வெளியே வர முடிந்தது. இது ஒரு நீண்ட சரித்திரம். இந்த சரித்திரத்தை சொல்லிட்டு அலி இப்னுல் மதீனி ரஹிமஹுல்லா சொல்லுவாங்களாம், ஹாதிஹி இன்னமா நுக்கிலத் ஹாதிஹில் அஹாதீஸ், இந்த ஹதீஸுகள் மா நுக்கிலத் ஹாதிஹில் அஹாதீஸ், இந்த ஹதீஸ்கள் எல்லாம் எங்களுக்கு லினதஅஜ்ஜப மின்ஹா, அதை பார்த்து ஆச்சரியப்படுவதற்காக சொல்லப்படலை. ஆஹா, என்ன அருமையான சரித்திரம், உச்சு கொட்டுறது நிலை. என்ன அருமையான விஷயம், பயான் என்ன அழகா இருந்துச்சு. லினதஅஜ்ஜப மின்ஹா, அதை பார்த்து ஆச்சரியப்படுவதற்காக எங்களுக்கு இந்த ஹதீஸ்கள் சொல்லப்படுவதில்லை, மாறாக லினஸ்தஅமில பிஹா, அதை கொண்டு நாங்கள் அமல் செய்வதற்காக. அலி இப்னுல் மதீனி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வார்கள், அதை கொண்டு அமல் செய்வதற்காகத்தான் எங்களுக்கு சொல்லித் தரப்படுகிறது என்று. அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா தௌஃபீக் செய்தருள வேண்டும். எங்களுடைய ஞானம், எங்களுடைய இல்ம் அல்லாஹுவை அடையக்கூடிய ஒரு நிலையை, அதை அல்லாஹ்வோடு இணைக்கக்கூடிய, ஆக்கிரத்தோடு இணைத்து பார்க்கக்கூடிய ஒரு சிந்தனையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஏற்படுத்தி தந்தருள்வானாக. நாம் படித்திருக்கக்கூடிய இல்மின் மூலமாக எந்த பயனை பெற வேண்டுமோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நஃபா தரக்கூடிய இல்மை கேட்டார்களோ அப்படிப்பட்ட இல்மை பட்டம் பெறக்கூடிய மௌலவிமார்களுக்கும் மற்ற ஆலிம்களுக்கும் இங்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. மார்க்கத்தை உண்மையானதுபடி உள்ளதுபடி விளங்கி அதன்படி அமல் செய்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. இங்கு பட்டம் பெற்று வெளியே செல்லக்கூடிய உலமாக்களுக்கு, மௌலவிகளுக்கு அல்லாஹ் தஆலா அவர்களை ஆலிமே ரப்பானியாக ஆக்கியருள்வானாக. அல்லாஹுவோடு நெருக்கத்தை உண்டாக்கக்கூடியவர்களாக அவர்களை ஆக்கியருள்வானாக. அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை முழுவதும் தீனுடைய பணியை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தையும் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்தருள்வானாக. தாவத்து தப்லீகினுடைய சேவையிலே தங்களுடைய வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணிப்பதற்கும், உலகம் முழுவதும் சென்று சுற்றி தங்களுடைய தீனை எத்தி வைப்பதற்கும், மார்க்கத்தை சொல்வதற்கும், அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. இந்த மதரசாவுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ தங்களுடைய பொருளாலும் செல்வத்தாலும் சிந்தனையாலும் உடலாலும் அவர்களுடைய பொருளாதாரத்தின் மூலமாகவும் எப்படியெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நிறைவான முறையில் உதவி செய்தருள்வானாக. இந்த மதரசாவை கியாமத்து வரையிலும் தன்னுடைய தெய்வ கசானாவிலிருந்து உதவி செய்து கியாமத்து வரையிலும் இஸ்திகாமத்தோடு நடைபெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.